தமிழ் சினிமால ஒரு காலகட்டத்துல இளைஞர்களோட கனவு கன்னியா இருந்தவங்க தான் இந்த நடிகை nagma. ரஜினிகாந்த், சரத்குமார் மாதிரியான பிரபல நடிகர்கள் கூட நிறைய படம் இவங்க பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாக்கு வந்த காலம் முதலே கவர்ச்சியான ஒரு நடிகையை தான் அவங்கள அவங்க அடையாளப்படுத்திக்கிட்டு வந்தாங்க. அந்த டைம்ல நக்மாக்கு வரவேற்பு அப்படின்றது ஒரு ஹீரோக்கு கிடைக்கிறத விட அதிகமா இருக்கும். தமிழ்ல முன்னணி நடிகையான ஜோதிகாவோட சிஸ்டர் தான் இவங்க. இவங்க நடிச்ச பாட்ஷா, காதலன் மாதிரியான படங்கள் தமிழ் மக்கள் மத்தியில அதிக வரவேற்பை பெற்ற படங்கள். ஒரு காலத்துல உட்காரதுக்கு கூட நேரம் இல்லாம தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு இவங்களுக்கு. இவங்களோட வரவேற்பை பார்த்து ஹிந்தி, தெலுங்கு படங்கள்ல கூட இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. அங்கேயும் போய் ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்துட்டாங்க. தமிழ் சினிமால முதல் முதலா காதலன் படத்துல தான் இவங்க ஹீரோயினா அறிமுகமானாங்க. அறிமுகமான முதல் படமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. பட் அவங்க ஃபர்ஸ்ட் படத்திலேயே ரொம்ப அதிக அளவு கவர்ச்சியா நடிச்சிருப்பாங்க. ரஜினிகாந்த் நடிச்ச பாட்ஷா படத்துலயும் இவங்க ஹீரோயினா நடிச்சாங்க. பாட்ஷா படம் மிகப்பெரிய ஹிட் ஆனதுக்கு அப்புறமா இவங்களோட மார்க்கெட்டை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு டாப்ல தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த டைம்ல நக்மாவை பத்தி செய்யாறு பாலு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நக்மாவோட தாயாரோட முதல் கணவருக்கு பிறந்தவங்க தான் நடிகை nagma. சில காலங்களே அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் பிரிஞ்சுட்டாங்களாம். நக்மாவோட அம்மா ரெண்டாவதா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான் ஜோதிகா. அப்புறமா நக்மாவோட ரெண்டாவது அப்பா தான் அவங்கள சினிமாவுக்குள்ளேயே அறிமுகப்படுத்தினது. பாலிவுட்ல nagma நடிச்சிட்டு இருக்கும்போது nagma மேல எக்கச்சக்க பேர் ஆசை வச்சுட்டு சுத்திட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய கேஸ் போயிட்டு இருந்துச்சு. ஐஏஎஸ் ஆபீசர் சந்திரலேகா மேல ஆசிட் வீசப்பட்ட வழக்குல அப்போ ஒருத்தங்களை கைது பண்ணாங்க. கைது பண்ண அவரோட டைரியில நான் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னா ஒரு நாள் nagma கூட இருப்பேன் அப்படின்னு எழுதியிருந்தாங்களாம். அது மட்டும் இல்ல, அந்த டைம்லயே சர்வதேச அளவுலான தாதா ஒருத்தவங்க கூட தான் nagma தொடர்புல இருந்ததாலாம் நிறைய கிசுகிசுப்பான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. இவங்களை பத்தி வெளிவந்த விஷயங்களை அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் அப்படின்னா முன்னணி எல்லா ஹீரோக்கள் கூடயும் இவங்க நடிச்சிருக்காங்க. அதுல ரொம்ப நெருங்கி பழகுனது அப்படின்னா சரத்குமார் கூட தான். எஸ், இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல கூட இருந்திருக்காங்க. ரொம்ப நாள் தொடர்ந்து லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க. பட் ஒரு டைமுக்கு மேல நக்மாவை சரத்குமார் ரூல் பண்ண தொடங்கியிருக்காரு. இதனால நக்மாக்கு சரத்குமாரை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்காம போய் இனிமே உன் கூட இருக்க முடியாது அப்படின்னு அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிருக்காரு. பட் அது மட்டும் இல்ல, கிரிக்கெட் வீரரான கங்குலி கூடயும், அதான் நம்ம டாடா கூட கூட nagma ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்ததாலாம் அப்ப நிறைய பேச்சு அடிபட்டிருக்கு. சினிமாவும் சரி அரசியலும் சரி ரெண்டு பக்கத்துலயுமே அதிக அளவு வரவேற்பு வாங்கினவங்க தான் இந்த nagma. இப்ப இவங்களுக்கு 48 வயசாகுது. 48 வயசாகியும் நக்மாக்கு கல்யாணம் ஆகல. இல்ல இல்ல, அவங்க பண்ணிக்கல. பட் இந்த சமயத்துல தான் நக்மாக்கு ஒரு குடும்ப வாழ்க்கை மேல ஆசையே வந்திருக்கு. இனிமே கல்யாணம் பண்ணிக்கலாம், இனிமே குழந்தை பெற்றுட்டு இன்னொரு லைஃப்குள்ள போலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. பட் ஆல்ரெடி 48 வயசு ஆயிடுச்சு. இனிமே அது எந்த அளவுக்கு பிராக்டிக்கலா நடக்க போகுதுன்னு தெரியல. சரத்குமாரோட இரண்டாவது மனைவி தான் ராதிகா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு தான் மிகப்பெரிய கடன் பிரச்சனையில இருந்து தப்பிக்க தான் ரெண்டாவதா ராதிகாவை சரத்குமார் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்லாம் ஒரு பேச்சு இருக்கு. பட் இன்னொரு பேச்சு என்ன அப்படின்னா, முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு நிறைய கிசுகிசுப்பான விஷயங்களுக்கு சரத்குமார் ஆளாக்கப்பட்டார். அந்த கிசுகிசுப்பான விஷயம் தான் நக்மாவை சேர்த்து பேசினாங்க. அதாவது முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு சரத்குமாரும் நக்மாவும் லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததால நிறைய பேச்சுகள் வந்திருக்கு. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும். இன்னொரு பக்கம் கடன் பிரச்சனை வேற ஏறிக்கிட்டே இருக்கு.
ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சாச்சு, நிறைய படத்தை டைரக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணியாச்சு. பட் எதுவுமே நடக்கல. சரத்குமாருக்கு ஒரு மிகப்பெரிய கடன் பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டே இருந்து. பட் அந்த டைம்ல ராதிகாவை பாத்தீங்க அப்படின்னா ஒரு பீக்ல இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம லைஃப் ஓரளவுக்கு செட்டில் ஆயிடும் தான் சரத்குமார் ரெண்டாவதா ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே நேரம் நக்மாவை வச்சு வரக்கூடிய எல்லா கிசுகிசுப்பான விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கலான்னு சரத்குமார் போட்ட மாஸ்டர் பிளான் இதுன்னு ரீசெண்டா செய்யாறு பாலு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. சரத்குமாரோட உண்மை வாழ்க்கை ஆரம்பத்துல நிறைய பேருக்கு தெரியாது. ஈவன் அவருக்கு முதல்ல ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து கொஞ்சம் ஃபேம் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் தலைவன் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. ஈவன் நக்மாக்கு ஈசிஆர்ல ஒரு வீடு வாங்கி கொடுத்ததே சரத்குமார் தான். அதுக்கான கடனை அடைக்கிறதுக்கே சரத்குமாருக்கு ரொம்ப வருஷம் ஆயிருக்குன்னா அந்த இன்டர்வியூல செய்யாறு பாலு சொல்லியிருந்தாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.